நாங்கள் இன்றைக்கு கேஎஸ் கிச்சனில் பிரியாணி செய்ய போகிறோம். பிரியாணிக்கு தேவையான பொருள் நான் பிரியாணியில் எடுத்து வச்சுருக்கிறேன். கருவாப்பட்டை எடுத்து வச்சுருக்கிறேன், அன்னாசிப்பூ, கராம்பு, ஜாதிப்பூ, ஏலக்காய். இதில் நான் கொஞ்சம் நெய் எடுத்து வச்சுருக்கிறேன். தேசிக்காய் புளி, இஞ்சி முள்ளியும் அரைச்சி பேஸ்ட், வெங்காயம், மிளகா, பச்சை மிளகாய், மல்லியில், புதினா இலை, தக்காளி பழம், இது பிரியாணி மசாலா. அதுக்கு நான் 2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். இதை இப்போ மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். தயிர் போட்டு, இது தூள், மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு நான் இப்போ கல்லுப்பு தான் சேர்க்குறேன். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். இதை நான் இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். தயிர், தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு தேசிக்காய் புளியும் கொஞ்சம் விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நான் கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். இதோட கொஞ்சம் நெய்யும் சேர்க்குறேன். கருவேப்பட்டை ஆட் பண்ணியிருக்கிறேன். அன்னாசிப்பூ, கராம்பு, ஏலக்காய், ஜாதிப்பூ, பிரியாணியில் இதெல்லாம் போட்டு நான் லைட்டாக வதக்கிட்டு இப்போ நான் வெங்காயத்தை போடுறேன். இதில் நான் 3 வெங்காயம் எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகாயும் ஆட் பண்ணுறேன். இப்போ இது வதங்கி வந்துட்டுது. நான் இப்போ தக்காளி பழம் ஆட் பண்ண போகிறேன். நான் இதில் 3 தக்காளி பழம் எடுத்தேன். நான் தக்காளி பழம் நல்லா வேகட்டுக்கும் ஒருக்கா மூடி விட்டுட்டு இப்போ நான் சிக்கனை ஆட் பண்ணுறேன். இதை இப்போ நான் மூடி வைக்கிறேன். சிக்கன் நல்லா அவியட்டணும். இஞ்சியும் புள்ளியும் போட்டு அரைச்ச பேஸ்ட். இது சிக்கனோடையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணலாமே. இஞ்சி பேஸ்ட்டு சிக்கனோடையும் மிக்ஸ் பண்ணி போடலாம். நான் உப்பு போட்டு விட்டுருக்கிறேன். நான் இப்போ மூடி விட்டு நல்லா அவியறதுக்கு ரெடி. சிக்கன் நல்லா வடிவா அவிஞ்சு வந்துட்டுது. நான் இப்போ தண்ணி விட்டுட்டு அரிசி ஆட் பண்ண போகிறேன். பாசுமதி அரிசி எடுத்துருக்கிறேன். அது ஒரு மணி நேரம் நான் ஊற விட்டேன். நான் 1 கிலோ அரிசி எடுத்துருக்கிறேன். இதை இப்போ இதுக்கு போட்டு இந்த பிரியாணி மசாலா நான் தான் ரெடி பண்ணினேன். நான் அப்புறம் உங்களுக்கு பிரியாணி மசாலா எப்படி செய்கிறேன்னு அப்புறம் ஒரு வீடியோவாக போடுறேன். இந்த மசாலா தூளையும் நான் இதோட ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் தேசிக்காய் புளியும் ஆட் பண்ணுறேன். சரி, மூடி விட்டுட்டு அடுப்பை ஸ்லோவில் விடுறேன். கொத்தமல்லி இலையா போட போகிறேன். புதினா இல்லை.
சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிட்டுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.